Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இந்த பிரம்ம முகூர்த்தம் என்பது என்ன, பிரம்ம முகூர்த்தம் என்ன சிறப்புகள், இதை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது பிரம்ம முகூர்த்தம் என்றால் நிறைய பேர் பிரம்ம ஆகாயத்திலிருந்து வருவார், அந்த காலையில் வந்து அவர் எல்லாரையும் வாழ்த்துவார் என்ன நினைப்பாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. பிரம்ம முகூர்த்தம் என்பது ஒரு குறிப்பிட்ட நேரம். பிரம்மம் என்பது ஒரு தொடக்கம், தொடக்கத்தின் உள்ள நேரம், நாளின் தொடக்கத்தில் உள்ள நேரம். அதாவது இரவு முடிந்து பகல் தொடங்குகிற ஒரு நேரம். அதுபோல் சாயங்காலம் பிரதோஷ நேரம்னு சொல்வார்கள், பகல் முடிந்து இரவு தொடங்குகிற ஒரு நேரம். ஆக அது ஒரு குறிப்பிட்ட நேரம் தான். அதுக்காக பிரம்மா வந்து ஆசீர்வாதம் வழங்க மாட்டார். இருந்தாலும் அதுக்கெல்லாம் தனி சிறப்பு உண்டு. அது என்னென்று பார்க்கலாம். அதாவது பொதுவாக அந்த சூரியோதயம் ஏற்படும் முன்பு அருணோதயம் நடக்கும். அது அருணன் என்பவர் வருவார். அவர் இளம் சிகப்பு நிறம் உடையவர். எனவே தான் அந்த சூரியன் காலையில் பார்த்தோமானால் சிவப்பாக இருக்கிற காரணமே அதான். அவர் தான் முதல்ல வருவார். டைரெக்டாக சூரியனுடைய ரேஸை பூமியை தாக்காது. அவர் வந்த பிறகு தான் சூரியன் ரேஸு நமக்கு வரும். அதனால தான் இது ஒரு தொடக்க நாளின் தொடக்க நேரம். முகூர்த்தம் என்றால் நேரம் தான். எனவே அந்த நாளின் தொடக்க நேரம் இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்தத்திற்கு சிறப்புகள் இருக்கத்தான் செய்கிறது. அது என்னன்னா, இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் பார்த்தோமானால் அந்த நாளின் என்னதான் இருந்தாலும் சரி, வெப்பமாக இருந்தாலும் சரி, வெப்பம் அதிகமாக இல்லாமலும், குளிர்காலமாக இருந்தால் குளிர் அதிகம் இல்லாமலும் மிதமாக இருக்கும். மேலும் அந்த நேரம் மிக அமைதியாக இருக்கும். ஓசன் மிக அழகாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். ஆக இவை எல்லாம் என்ன என்றால் மனுஷனுக்கு ஒரு நல்ல நிம்மதியை கொடுக்கும். எப்பேற்பட்ட நோயாளியாக இருந்தாலும் சரி, அந்த நேரம் எழுந்து உட்கார்ந்து அந்த தெய்வத்தை நினைத்து தியானம் செய்தாலே போதும், மனதுக்கு அவ்வளவு இனிமையாக இருக்கும். அந்த நேரத்தில் செய்யக்கூடிய எல்லா வேலைகளும் நல்ல பலன் அளிக்கும். ஏனென்றால் சீக்கிரமாக எழுந்து விடுகிறான், அவனுக்கு நல்ல நேரம் கிடைக்கிறது. மேலும் மனதுக்கு இனிமையாக இருக்கிறது, மூளையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது. எல்லாம் இருக்கும் போது அவன் படிக்கிற பையனா நல்ல எளிதில் மனதில் படியும். அதன் பிறகு நடைப்பயிற்சி போகிறவர்கள் போவார்கள். நல்ல அமைதியாக இருக்கும் நேரத்தில் மனதுக்கு இனிமையாக இருக்கும். இல்லை என்றால் அதிகாலை எழுந்து அந்த நேரத்தில் எழுந்து உட்கார்ந்து தெய்வத்தை நினைத்து மனசுக்குள்ளேயே தியானம் பண்ணலாம். அது மானச Poojai. அந்த பூஜைக்கு ஏகப்பட்ட சக்தி உண்டு.
அந்த மானச Poojai பண்ணாலும் நல்ல பலன்கள் கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான நேரம் தான். இந்த நேரத்துக்கு தோஷம் எதுவும் கிடையாது. அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியது இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த காலத்தை சொல்லி வச்சாங்க என்னன்னா, சூரிய உதயத்துக்கு பிறகு தூங்காதே. அப்போ நடந்தது இதெல்லாம். சூரிய உதயத்துக்கு பிறகு யாரும் தூங்க மாட்டார்கள். அதுபோல் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு வேலை செய்யாது. அப்போ செய்ய முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எலக்ட்ரிசிட்டி இல்லையே. சூரிய உதயம் ஆயிட்டு வேலை ஆரம்பிச்சிடும். சூரியன் மறைஞ்ச பிறகு எந்த வேலையும் செய்ய முடியாது, அவ்வளோதான். எனவே தான் அவர்கள் வாழ்க்கை சூரியனோடு ஒட்டியே இருந்தது. சூரியனோடு இணைந்தே வாழ்க்கை நடத்தினார்கள். ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள், நல்ல சௌக்கியமாக வாழ்ந்தார்கள் அந்த மக்கள். ஆனால் அது அந்த காலத்தில் அது சாத்தியமாகினது. இந்த காலத்தில் இது சாத்தியமாகும் என்றால் முடியாது. ஆனால் சில சொந்தமாக தொழில் செய்பவர்கள், மேலும் இந்த ஓய்வு பெற்றவர்கள், இந்த மாதிரி உள்ளவர்கள் என்றால் சற்று கடைப்பிடிக்கலாம். மற்றபடி இவ்வாறு கடைப்பிடிப்பது என்பது ஒரு கஷ்டமான காரியம்தான். இந்த பிரம்ம முகூர்த்தம் இருக்க ஒரு நாளைக்கு பார்த்தோம், அது ஒரு நேரம் என்று சொன்னேனே. பிரம்ம முகூர்த்தம் என்பது ஒரு நேரம். பிரம்மா ஆசீர்வாதம் செய்ய மாட்டார். மேலே எந்த தேவர்கள் வரமாட்டார்கள். அவர்கள் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக உண்டு, அது கிடைக்கும். அந்த தெய்வத்தை நினைத்து வழிபட்டாலே கிடைத்து விடும், அதில் சந்தேகமே இல்லை. இந்த பிரம்ம முகூர்த்தம் என்றால் ஒரு நேரம் என்று சொன்னேன். மொத்தம் 30 முகூர்த்தம் ஒரு நாளைக்கு இருக்கு. ஒவ்வொரு முகூர்த்தத்துக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு. பிரம்ம முகூர்த்தம், ருத்ர முகூர்த்தம், மித்திர முகூர்த்தம், பித்ரு முகூர்த்தம் என்று கூட உள்ளது. பித்ரு முகூர்த்தம், வராக முகூர்த்தம், அக்னி முகூர்த்தம், விஷ்ணு முகூர்த்தம், இப்படிலாம் நிறைய பேர் இருக்கு. அதனால பிரம்ம முகூர்த்தம் என்ற உடனே பிரம்மா ஆசீர்வாதம் வழங்குவார், அவர் மேலிருந்து நம்மளும் பார்த்து வாழ்த்துவார் என்று நினைப்பதெல்லாம் தவறு. பிரம்ம முகூர்த்தத்துக்கு தனி சிறப்புகள் உண்டு. அது ஒரு முகூர்த்த நேரம், ஒரு குறிப்பிட்ட நேரம், நாளை தொடக்க நேரம், அவ்வளவுதான். இது இந்த நேரத்தில் தொடங்கினால் எல்லா காரியம் வெற்றி தான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நேரம் இந்த பிரம்ம முகூர்த்தம். மங்களானி பவந்து.